ஜூன் மாத ராசி பலன்கள் மேஷ ராசி நண்பர்களுக்காக. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில வரார். இதுவே உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, உடன்பிறப்புகளுடனும் உங்கள் குழந்தைகளுடனும் மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். ஃபர்ஸ்ட் இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மற்றும் புதன் பெயர்ச்சி ஆகிறது. புதன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு, ரிஷப ராசி டு மிதுன ராசி பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் வந்து கடகராசி டு சிம்ம ராசி பயிற்சி ஆகிறாரு ஜூன் ஆறாம் தேதி. இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல மூன்றாம் இடம் போகும்பொழுது குரு சூரியன் சேர்க்கை உங்களுக்கு தந்தை வழியில நற்பலன்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தந்தை வழியில பண உதவிகள் கிடைப்பது, வழக்கு சார்ந்த பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைப்பது போன்ற நல்ல விஷயம். தசமஸ்தான அதிபதி சனி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்காரு. சுய தொழில் செய்பவர்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் அதிகமான செலவுகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், அதிகமான செலவுகள் அப்படின்னா முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள் மேஷ ராசி நண்பர்களுக்காக. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில வரார். இதுவே உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, உடன்பிறப்புகளுடனும் உங்கள் குழந்தைகளுடனும் மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். அனாவசியமாக அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சு, அடுத்தவங்களை காயப்படுத்தி, அடுத்தவங்களை குத்தம் கண்டுபிடிச்சு இதெல்லாம் பண்ணுவீங்க. ஏன்னா இத்தனை நாளாக உங்களை எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ அவங்கள திருப்பி பழி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, குரு உங்களை வந்து பெருசாக அந்த மாதிரி பழி வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுத்த மாட்டார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எதுக்காக நம்ம வந்து ஜோசியம் பார்க்குறோம், அடுத்தது என்ன நடக்க போகுது, எனக்கு ஏதாவது ஜோசியம் பார்க்குற கான்செப்டே மாறிடுது. எதை எனக்கு எதெல்லாம் நடக்கும், நல்லது நடக்குமா அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. எப்படி ஹைவேஸில் போகும்போது சில போர்ட்ஸ் வச்சுருப்பாங்க, லெஃப்ட் பெண்டு, ரைட்டு பெண்டு, இந்த இடத்துல மெதுவாக போ, இந்த இடத்துல ஒரு ஒரு மனிதருடைய டயக்ராம் வரைஞ்சி இந்த இடத்துல நோ ஸ்பீட் ஜோன், இல்லாட்டி இந்த இடத்துல வந்து டெத்து ஜோன் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. அதில் எதுக்கு நம்மளை பயமுறுத்துறதுக்கா? அப்படி கிடையாது. நம்ம அந்த இடத்துலலாம் எச்சரிக்கையாக போகணும். ஸ்பீடு இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, ஹார்ன் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி தான் இதுவும் ஜோசியமும். நம்ம இப்போ பா இப்போ எப்படி எடுத்து ஜோசியம் அப்படின்னா, பரிகாரத்தை பண்ணி பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணும், அதுலேருந்து தப்பிச்சு போகணும் தான். தப்பிக்கிற மனப்பான்மை தான் வளர்த்துட்டு இருக்கோமே தவிர அதை அனுபவித்து அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்து கற்றுக்கிறது இல்லை.
இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான பயிற்சிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஃபர்ஸ்ட், இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பயிற்சி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மற்றும் புதன் பயிற்சி ஆகிறது. புதன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு, ரிஷப ராசி டு மிதுன ராசி பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் வந்து கடகராசி டு சிம்ம ராசி பயிற்சி ஆகிறாரு ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு. மாச கடைசியில ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவும் ஒரு நற்பலன். ஏன்னா சொந்த வீட்டுக்கு வர ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மேஷராசிக்கு என்ன பலன் அப்படின்னா, இனிமையான வார்த்தைகளை பேசி வருமான அதிகரிப்பை ஏற்படுத்துவதற்கும் எதிரிகளையும் நட்பாக்கி கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கு முயற்சி எடுத்தாலும் மாச கடைசிக்கு மேலதான், இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலதான் நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நல்ல விஷயம், திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் திருமணத்தை உடனே நிச்சயம் பண்ணக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் நிச்சயம் பண்ணணும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இளம் வயது ஆண் பெண்கள் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார ஒரு நல்ல செய்தி இருக்கு. வருமானத்தில் தடை இருக்காது. திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சரி சார், விரையாதிபதி மூன்றாம் இடத்துல குருவோடு குரு சூரியன் சேர்க்கை இருக்கே, அது எங்களுக்கு நல்லதை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருப்பார். அதாவது இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போக போறாரு. இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல மூன்றாம் இடம் போகும்பொழுது குரு சூரியன் சேர்க்கை உங்களுக்கு தந்தை வழியில நற்பலன்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தந்தை வழியில பண உதவிகள் கிடைப்பது, வழக்கு சார்ந்த பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இது இளைய சகோதரர்கள் தான் உங்களுக்கு ஃபண்டிங் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது ஃபண்டிங் சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாசத்துல மாத ஆரம்பத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதன் சூரியன் சேர்க்கை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு எந்த விதமான பெருசா சப்போர்ட் இருக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஓவரா உண்மையை பேசுவீங்க. உண்மையை பேசினீங்கன்னா நீங்க இன்னைக்கு வந்து எந்த இடத்துல இருந்தும் பெருசா சப்போர்ட் கிடைக்காது. அதனால கொஞ்சம் உண்மையை மறைக்க கற்றுக்கொள்வதற்கு, இது நான் சொல்லி தரக்கூடாது, ஆனாலும் சொல்றேன்னா பார்த்துக்கோங்க. தசமஸ்தான அதிபதி சனி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்காரு. சுய தொழில் செய்பவர்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் அதிகமான செலவுகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் அதிகமான செலவுகள் அப்படின்னா முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, கடனை வாங்கியாவது முதலீடு பண்ணணும்னு நினைப்போம். கடன் வாங்குறதுனால வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை ஜாஸ்தியாகுது. அதனால பணப்புழக்கம் அது குறைவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்கள் மனைவியோ உங்கள் அம்மாவோ உங்கள் கணவரோ உங்கள் அப்பாவோ தேவையில்லாமல் குத்த குத்தல் பேச்சு பேசுவாங்க. இப்போ எதுக்கு கடன் வாங்கின, இந்த கடனை வாங்கி என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி தான். அதே சமயம் இந்த ராசியில் மேஷ ராசியில் பிறந்தவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஷேர் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஆறாம் தேதி வரைக்கும் நஷ்டங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாதம் முழுவதுமே இரண்டாம் இடத்து சூரியன் புதன் சேர்க்கையானது உங்களுக்கு முதலீடுகள், அதாவது பணம் வரும். எப்படி வரும்னா நீங்கள் ஏற்கனவே போட்டு வச்சிருந்த முதலீட்டுலேருந்து தான் வருமே தவிர இந்த ஷேர் ட்ரேடிங்கில் பண்ணுறது ஷார்ட் டேர்ம் மணி அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணாது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சில மருத்துவ செலவுகளை செவ்வாய் ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் பதட்டம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளோட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அடுத்தவங்க கிட்ட, குறிப்பா தம்பி தங்கைகள்கிட்ட பேசும்போதும் சரி, அண்ணன் அக்காட்ட பேசும்போதும் சரி, உங்களுக்கு வீண் விரயங்கள் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்றாம் வீட்டு அதிபதியான புதன் சனியின் பார்வையில் இருக்காரு இந்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி மறுபடியும் புதன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலதான் நிலம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆறுலேருந்து இந்த இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்க, சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் அலைச்சல் அதிகரிக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ ட்ராவல் போகிறீங்கன்னா அந்த அங்கே போகக்கூடிய பிஸ்னஸ் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை நான் ஊர்லேயே சொந்த ஊர்லேயே இருக்கேன், நான் ஊரை விட்டு கிளம்பல, நான் இந்த ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா அது உங்களுக்கு குடும்பத்தில் பாதிப்புகளையும் மனஸ்தாபங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. பேச்சு பேச்சு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக வீண் விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களை பதவி காப்பாற்றணுங்கிறது தான் பிரச்சனையே. ஏன்னா நாலாம் இடத்து செவ்வாய் நீச்ச செவ்வாய் தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தடுமாற்றமான செயல்பாடுகள் உங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா இரண்டாம் இடத்து புதன் மூன்றாம் இடத்துக்கு போறாரு. இந்த மூன்றாம் இடத்துக்கு போறதுனால மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடம் போறது நல்ல விஷயம்தான். ஆனா இரண்டாம் இடத்து அதிபதி உங்க ராசியில இருக்கிறதுனால அடுத்தவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்க பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதவிகள் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண சேமிப்புகளை அதிகப்படுத்துங்க. வருமானத்தை குறைவு இருந்தாலும் அதுலேருந்து ஏதாவது சேமிப்பு பண்ண முடியுமா பாருங்க. குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுனால அதிகமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக சுந்தரகாண்டம் படித்து வாருங்கள். என்ன காரணம்னா வாக்பலத்தை அந்த ஆஞ்சநேயர் கொடுப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா ராஜமாதங்கின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபட்டு வாருங்கள். வார்த்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்பதை சொல்லி, உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் தொலைபேசி எண்கள் இருக்கு. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.